அந்த காலத்தில் இப்படியெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. அன்னைக்கெல்லாம் வந்து எப்படி இந்த கனெக்டிவிட்டி கொண்டு வந்திருப்பாங்க, எவ்வளோ ஒரு அற்புதம், எவ்வளோ ஒரு விஷயங்களை இது எப்படியெல்லாம் அழகாக கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா? அப்போ அந்த முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் ஒரு கல்யாணம் நடந்தா அம்மை மிதிச்சு அருந்ததி பார்த்து ஒரு மணமேடையில் ஒரு யாரோ பெத்த குழந்தை கொண்டு வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு மாப்பிள்ளைக்கு இவர் தான் நீ மாப்பிள்ளை, இவர் கூட தான் நீ வாழணும்னு சொல்லி அந்த பெரியவங்க எல்லாம் பார்த்து இந்த ஜாயின் பண்ணி சீர் சீமந்தம் எல்லாம் பண்ணி மணவரையில் உட்கார வச்சு அவங்க அந்த மங்களி தேங்காயை உடைச்சு எல்லாரும் போய் அந்த மங்களித்தை தொட்டு கும்பிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா?
ஐயா பார்த்து பார்த்துருக்கோங்க ஐயா.
மங்களித்தை தொட்டு கும்பிடுவாங்க. அந்த மங்களித்தை அந்த மங்களித்தை தொட்டு கும்பிட்டதுனால அந்த கையில் மஞ்சள் அரிசி கையில் கொடுத்து அந்த மங்களியம் ச மங்களித்தை எல்லாரும் போய் தொட்டு கும்பிடுவாங்க.
மங்களியத்தை தொட்டு கும்பிடுவோம்.
ஒரு கடைசிக்கு ஒரு நூற்றி எட்டு பேராவது தொட்டு கும்பிடுவாங்க, நீ இந்த வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி. அப்போ இவங்க ஜாதகத்தில் பிரச்சனையும் பிரிவினையுமே இருந்தாலும் கூட அந்த பெரியவங்களெல்லாம் அந்த காலத்தில் நீதிமானா வாழ்ந்ததுனால அந்த மாங்கலியம் நினைச்சு அந்த கழுத்துல நின்று கணவனும் மனைவி சந்தோஷமா வாழணும்னு அவங்க ஒரு நிமிஷம் நினைச்சாங்க பார்த்தீங்களா? அந்த மனசுக்கு அந்த பவர் ஜாஸ்தியா இருக்கிறனால அந்த மங்கலியத்துக்கு உயிர் வந்துடும். ஜாதகத்துல எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் மனிதனோட சக்தியில ஆத்துமாத்துமான ஒரு புண்ணியமானவங்க அதுல பத்து பேராவது அதை தொட்டு வணங்கியிருப்பாங்க. அதை எடுத்துட்டு போய் அந்த மாப்பிள்ளை வந்து பொண்ணோட கழுத்துல கட்டி இவங்க கையில மஞ்சள் அரிசி கையில எடுத்து இந்த இடத்துல மட்டும் ஒரு ஜீவகாந்தம்னு ஒன்று இருக்குது. இந்த ஜீவகாந்தத்துக்குள்ள அந்த மஞ்சள் அரிசியை நாம்பி இந்த மனசு நெஞ்சில இருந்து அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்னு இங்கிருந்து அவங்க வாழ்த்துனாங்கன்னு அந்த அரிசி போட்டு குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொன்னீங்க இல்லையா? குருவை யாருமே பார்த்ததில்லை. மணமேடையில வந்து பொண்ணு மாப்பிள்ளை உட்கார்ந்துருக்கும் போது இளம் பிஞ்சுகள் ரெண்டு பேரும் வந்து வாழ்றதுக்கு இப்பத்தான் முதல் படி எடுத்து வைக்கிறதுக்காக மணவரையில் உட்கார்ந்துருக்கும் போது எதுக்கால இருக்கிறவங்க அத்தனை பேர்த்து கையிலையும் குரு பகவானுடைய நிறம் மஞ்சள், அந்த சந்திரனை வந்து மஞ்சள், சந்திரன் என்பது அரிசி, அதைய வந்து மஞ்சள் என்பது குரு, அந்த குருவும் சந்திரனும் சேர்ந்து அதை அரிசியை கலக்கி நம்ம தான் வந்து குருவா இருந்து அந்த இளம் பிஞ்சுகளுடைய வாழ்க்கைக்கு குருவோட தீட்சைய இங்கிருந்து நீங்க இந்த அரிசி எடுத்து அவங்க மேல வீசிட்டு இந்த கை ரெண்டு நீங்க ஜீவகாந்தத்தை நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் போது நீங்க தான் குரு போய் அந்த பொண்ணு மாப்பிளை பார்க்கறதுனால அவங்களுக்கு கோடி நன்மை என்று பொருள். எப்படி அப்போ ஒரு அதனால தான் அந்த காலத்தில் மணவரையெல்லாம் போட்டு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளையை எதுக்கு உட்கார வச்சு அந்த மஞ்சள் அரிசி கையில் எடுத்து இந்த ஜீவகாந்தத்திலேருந்து ஒரு சக்தி அவங்க நல்லா இருக்கணும்னு நாங்கள் போகும்போது இந்த குருவோட சக்தி அவங்களுக்கு போய் வாழ்த்துக்கள் போய் விழுகும்போது கோடிக்கணக்கான ஆசீர்வாதம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் போய் அந்த நிறைஞ்ச மாங்கல்யத்திலையும் அவங்க ரெண்டு பேர்த்துடைய ஆத்மாவிலையும் போய் அந்த முழு பவர் அங்கே கிடைக்கிறதுனால தான் அந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கை ஆயிரம் காலத்து பயிர் என்று சொன்னாங்க. ஒரே ஒரு விதை தான் அது ஆயிரம் காலத்துக்கு ஆயிரம் காலத்துக்கு அது இருக்குங்களா. இவர் பெத்ததுக்கு அப்புறம் அவர் பிறந்து அவர் வளர்ந்து அவர் இன்னும் நாளை பெத்து அவர் ஆயிரத்தை பெத்து ரெண்டாயிரத்தை பெத்து ஐயாயிரத்தை பெத்து இப்படியே வந்து ஆயிரம் காலத்து பயிரா ஒரு ஒரே ஒரு உயிர் வந்து அத்தனை உயிரை உருவாக்கிருமா. அதுக்கு பேர் தான் ஆயிரம் காலத்து பயிர் எப்படி இருந்ததோ அது மாதிரி ஆயிரம் காலத்து உயிர் இருந்ததுன்னு அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க. பயிர் பிளஸ் உயிர் எப்படி மறைச்சு மறைச்சு வச்சிருக்காங்க முன்னோர்கள், கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
ஆயிரம் காலத்து பயிருன்னாங்க. அந்த பயிர் ஆயிரம் பயிர் வளர்ந்த மாதிரி ஆயிரம் உயிர் வளரட்டுங்கிறக்காக உயிர் பிளஸ் பயிர் அதை சொல்லாம சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணி எடுத்து அந்த ரகசியம் நம்மளுக்கு கிடைக்குது. எப்படி?
ஐயா சூப்பர்.
ஆஹ் அப்போ அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் வாழை மரம் எதுக்காக கட்டுனாங்க? வாழை மரம் எதுக்கு கட்டினாங்கன்னு சொல்லுங்க.
வாழையடியா வாழையா வாழலான்ட்டு.
ஆஹா, வாழையடி வாழ்றதுக்கு இல்லைங்க. வாழை மரம் ஒண்ணு மட்டும்தான் வெட்ட வெட்ட தழைஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்க வாழை மரம் உயிரோடு இருக்குது இல்லைங்க, போய் வெட்டிட்டு வந்துருங்க. அடுத்த நாள் காலையில் வருங்க, குருத்து மேல வரும்னு பார்த்துருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா, ஆமா.
ஆஹ் அப்ப குருத்து வந்துகிட்டே இருந்தா மறுபடியும் அறுத்தீங்கன்னா மறுபடியும் குருத்து வரும். வெட்ட வெட்ட தலையும். மற்ற மரங்கள் எல்லாம் அதோட சக்தி இழந்து வேறு பட்டு போயிடும். வாழை மரம் ஒண்ணு மட்டும் நீங்க எங்க வெட்டுனீங்கனாலும் வெட்ட வெட்ட தலையும். அதனாலதான் வாழை மரத்தை நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் கட்டாயி போனாலும் கூட கணவன் மனைவி மறுபடியும் சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக வெட்ட வெட்ட தலையிறந்த வாழை மரத்தை கொண்டு போய் அந்த காலத்துல முன்னாடி நிறுத்தி வாழை வந்து ஒரு பெண் சாட்சியா செஞ்சிருக்காங்க கல்யாணம். எப்படி சார்? அதுக்கு பேரே வாழ வாழவை. நீங்க ஒரு பொண்ணை வாழ வைங்கிறீங்க, நீங்க மண்ணுல வாழ வைங்கன்னு சொல்லுது. அப்ப வாழவை பொண்ணை வாழவை வருதுங்களா வார்த்தை? ஒரு வாழைக்கண்ணை வந்து வாழ வையுங்குது, மண்ணுல போய் வாழ வையுங்குது, பொண்ணை வாழ வையுங்குது. அப்ப ரெண்டும் பொண்ணு தானே. அதனாலதான் அந்த காலத்துல முன்னோர்கள் வந்து வாழை ஒரு பெண்ணா பாவித்து வாழை மரம் ஈனாத வாழைக்கு ஒரு மாங்கல்யம் சூட்டி அதை வெட்டி ஆத்துல கொண்டு போய் மங்கையோட தோசை கங்கையிலேருந்து கொண்டு போய் விட்டுட்டு அப்புறம் போய் ஒரு மறு திருமணம் மாதிரி அந்த லைஃப் பண்ணாங்க. இது வந்து முன்னோர்கள் அந்த காலத்துல வாழ வை, பொண்ணை வாழ வை, பொண்ணு மண்ணு, இதுக்குத்தான் இந்த உலகத்துல சண்டை. அதனால மண்ணு பொண்ணு வாழ வையுங்கிறது இதுதான். இந்த ரகசியத்தை தான் ஆதி காலத்துல முன்னோர்கள் இதை உருவாக்கியிருக்காங்க. எப்படி இது எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க பாருங்களேன். இதெல்லாம் கேட்காத கேட்காத வார்த்தைகள் தானே.
ஆமாங்க.
கண்டிப்பா கேட்காத வார்த்தை. ஆமாங்க ஐயா.
என்னங்க ஐயா?
கேட்காத வார்த்தை தான் ஐயா.
ஆமா, உங்களுக்கு அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் இப்படித்தான் வாழ் அம்மியில அம்மியில கொண்டு போய் அம்மியில கொண்டு போய் அம்மி அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து குலமகள் கொண்டு வரும் வீட்டுக்குள்ள மெட்டி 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 ஒளிதான் சொல்லி அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து மெட்டி ஒளி மெட்டி போட்டாங்க. அந்த அம்மி மிதிக்கிறதுங்கிறது என்னன்னு சொல்லுங்க. அம்மி ஏன் மிதிச்சாங்கன்னு சொல்லுங்க. அம்மி மிதிச்சு தானே மெட்டி போட்டாங்க. இதுதான் இது எனக்கு இந்த இந்த பொண்ணுக்கு தான் நான் மெட்டி போடுறேன்னு போட்டாங்கல்ல,
ஆமாங்க ஐயா.
அது எதுக்காக போட்டாங்க?
அம்மி அம்மி மிதிச்சு அருந்ததி பார்க்க சொல்லுவாங்க ஐயா.
அதான் அம்மி மிதிக்கிறது எதுக்கு
தெரியலையா?
தெரியலங்க ஐயா.
சொன்னவங்களுக்கு நூறு ரூபா பரிசு.
ஐயா, அம்மி எந்த இடத்துலயும் நகராம அங்கேயே வச்சிருப்பாங்க ஐயா.
அது ஓகே.
அது மாதிரி அந்த மாதிரி அந்த பொண்ணு அந்த கணவனோட நகராம இருக்கிறதுக்காக அம்மி அம்மியை மிதிக்கிறதுக்கு மிதிக்க வைக்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் டெப்தா உள்ள போய் பாருங்களேன். சரி, நானே சொல்லவா?
அம்மி அம்மிங்கிறது தாயார். ஆமாங்க ஐயா.
அம்மி மிதிச்சு அம்மி மிதிச்சு மெட்டி போட்டு என் மனைவி என்பது ஏத்துக்கிட்டு அவங்க சந்தோஷமா வாழ்றதுக்கு அம்மி மிதிச்சு மெட்டி போட்டாங்க.
பொண்ணு மேரேஜ் ஐயா.
மெட்டி போட்ட உடனே அந்த கணவருக்கு வந்து இவங்க மனைவி ஆயிட்டாங்க. அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து பண்ணுனாங்கன்னு சொன்னாங்க. அம்மி மேலே கொண்டு போய் காலை வச்சதுக்கு என்ன காரணம்? அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க, அம்மி மேலே கொண்டு போய் காலை வச்சு மெட்டி அந்த பொண்ணு போட்டாச்சுன்னா அந்த பொண்ணு நித்திய சுமங்கலி ஆயிருச்சு என்று பொருள். நித்திய சுமங்கலி, என்னைக்கு சுமங்கலி ஆயிட்டாங்கிறதுக்காக தினமும் சுமங்கலியா இருக்கறனால நித்திய சுமங்கலி என்று பொருள். மெட்டி காலை பார்த்தோன்னே இந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லைங்கிறத எதை பார்த்து கண்டுபிடிப்பீங்க? ஒரு பொண்ணுக்கு வந்து மெட்டி பார்த்து கண்டுபிடிப்பீங்க.
மெட்டியை பார்த்துதாங்க ஐயா.
அப்ப மெட்டி போடலன்னா இந்த பொண்ணு கல்யாணம் ஆகல, மெட்டி போட்டிருந்தா அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்றீங்க. அப்போ இந்த மெட்டி வந்து காலில் போட்டிருந்தா அந்த பொண்ணு நித்திய சுமங்கலி என்று பொருள். இந்த நித்திய சுமங்கலி வந்து சந்தோஷமா வாழ்றதுக்காக அம்மிக்கல் மேல கொண்டு போய் காலை வச்சு இந்த மெட்டி போட்டதுக்கு காரணம் என்னன்னா, அம்மிக்கல் வந்து alliyam natchathiram. alliyam natchathiram வந்து ஆதிகேசவன். இரண்டு பாம்புகளும் பின்னி பிணைஞ்சு சந்தோஷமா வாழ்ந்ததுனால அம்மிக்கல் மேல வச்சு மெட்டி போட்டா ஆணும் பெண்ணும் பின்னி பிணைஞ்சு சந்தோஷமா வாழ்ந்து வம்ச விருத்தி ஆகிறதுக்காக அந்த இடத்துல ஆயிலியம் குரு வந்து உச்சமா இருக்கிறதுனால குழந்தை பெத்துக்கிறதுக்கு அப்படி பின்னி பிணைஞ்சாதான் தாம்பத்தியத்துல சிறப்படைஞ்சு ஒரு குழந்தை பிறக்குங்கிறதுக்காக அந்த காலத்திலேயே அம்மி சாட்சியா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. எப்படி?
சூப்பருங்க ஐயா. இவ்வளவு நாளா எங்களுக்கு.
தெரியலைங்கய்யா. நன்றிங்க ஐயா.
எப்படி இருக்குதுங்க வார்த்தை? அந்த காலத்துல முன்னோர்கள் சொன்னது.
அருமையா இருக்குங்க. ஒவ்வொன்றும் முத்தா இருக்குங்கய்யா.
ஆ இந்த மாதிரி ஆதிகால பரிகாரத்தை இந்த குழுவில் கே சேர்ந்திருக்கிறவங்களுக்கு தான் இந்த ரகசியம் கிடைக்குது.
ஐயா சூப்பருங்க.
இன்னைக்கு இருக்கிற காலத்தில் ஆடியோ கேட்கறதுக்கு கூட இன்னும் கொஞ்ச நாள்ல டைம் கிடைக்காது. ஆனால் நீங்கள்லாம் இதை ஆத்துமாத்துமா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருந்து இவ்வளோ தூரம் நீங்கள் இதை கேட்கறதுல இப்படி ரகசியங்கள் எல்லாம் கிடைக்குதுங்கும் போது, அப்போ அம்மிக்கல்லும் குளவியும் ரெண்டும் சேர்ந்து ஒரு பெண் என்பவள் மாசாணியம்மன் கோவிலில் எப்படி மாசாணியத்தா மலாக்கா படுத்திருக்குதோ அதே போலதான் அம்மி என்பது ஒரு பெண்ணு கீழே அது படுத்திருக்கணுங்கிறதுக்காகத்தான் அம்மிக்கல் கீழே படுக்க வச்சிருக்காங்க. ஒரு பெண் படுத்திருக்குது. குளவி என்பது தான் இந்த ஆண் ஜீவனா இருக்குது. அது மட்டும்தான் இந்த உடம்ப உலாவி வர்றதுனால குளவிய ஆணாவும் அம்மிக்கல்ல பெண்ணாகவும் வச்சிருக்கிறதுனால தான் அம்மிக்கல்லு சாட்சியா தாலி கட்டி வாழ்க்கை சுகமா நடத்தியிருக்காங்க. எப்படி
சூப்பருங்க ஐயா, அருமைங்க ஐயா.
இதெல்லாம் ஆதி காலத்துல இந்த அம்மிக்கல் மேல போய் உட்காராதீங்க, மாலை நேரத்துல அம்மிக்கல் உட்காராத, ஆட்டுக்கல்ல போய் உட்காராத, ஆட்டாங்கல்லில் உட்காராத, இப்படி எல்லாம் ஏன் சொன்னாங்க அப்படின்னா இதுதான் ரகசியம். அப்போ அந்த ஜாதகத்துல alliyam natchathiram அம்மிக்கல்லா இருக்கிறதுனால யார் வீட்லயெல்லாம் கணவன் மனைவி உறவு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறவங்க அம்மிக்கல்லில் வச்சு செலவாட்டுறது, மிளகாட்டுறது, வெள்ளைப்பூண்டு நசுக்கிறது, இது எல்லாமே நீங்கள் அம்மிக்கல்லில் அந்த உலாவி வந்து அரைச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த வீட்டில் ஆணும் பெண்ணும் சேருவாங்கங்கிறதுக்காகத்தான் அந்த அம்மிக்கல்லை வீட்டுக்குள்ளே வாசலில் போட்டு அதை வந்து ஆதி காலத்தில் இயக்குனாங்க. இப்போ தெரிஞ்சிருச்சுங்களா?
தெரிஞ்சிருச்சுங்க ஐயா, அருமைங்க ஐயா.
ம் ஒரு ஒரு கல்லுலையும்
இப்பெல்லாம் நாங்க அம்மியா யூஸ் பண்றதே இல்லையா, மிக்ஸி தான் யூஸ் பண்றதுனால தெரியாம போச்சு.
நீங்கள் மிக்ஸ்,
இனிமேல அதை யூஸ் பண்ணணுங்க ஐயா.
ஆமாம், யாருக்கெல்லாம் வந்து மனநிறைவு கொடுக்கணும் சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறாங்களோ அந்த காலத்தில் அம்மிக்கல் ஆட்டுக்கல்ல ஆட்டுனாங்க. அதனால் அது எல்லாமே சிவன் வடிவத்தில் தான் ஆட்டாங்கல் இருந்தது. அது ஆண் பெண் சேருது. அம்மிக்கல் தான் ஆயிலி நட்சத்திரமாக இருந்தது. அதனால் வந்து ஆண் பெண் சேருது. இது எல்லாமே அந்த காலத்தில் உரலு உலக்கையும் அந்த காலத்தில் முன்னோர்கள் இடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த உரலு உலக்கையும் ஆண் பெண் சேருது. இதெல்லாம் குத்தி அரிசி அரிசியாக்கி அதை வடித்து சோறாக்கி சாப்பிட்டு சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. இது எல்லாமே ஆணும் பெண்ணும் சேரக்கூடிய பொருள்கள் தானே. இது சாங்கியத்துக்காக நம்ம வீட்டில் இதெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கணுங்கன்னு சொல்ல வரேன். எப்படி?
ஆமாங்க ஐயா.
ம் என்ன நவீனங்கள் வந்தாலும் இப்போதான் ஆட்டுக்கல் பெரிய ஆட்டுக்கல் இல்லாமல் சின்னதாகவே இருக்குது. அதை ஒன்று வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சு அதுக்கு டெய்லி நீங்கள் வந்து ஒரு பொட்டு சந்தனம் வச்சு சாயம் போட்டாலும் சரி, ஒரு அம்மிக்கல்லை வீட்டில் போட்டு அதுக்கு ஏதாவது ஒரு வெள்ளைப்பூண்டு நசுக்கினீங்கனாலும் சரி, ஒரு குழவிக்கல் கொண்டு வந்து இதெல்லாம் வச்சுருந்தாலும், ஒரு உரல் உலக்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுருந்தாலும், இப்படி எல்லாம் சின்னதாக ஏதாவது ஒன்று வீட்டில் இயக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வீட்டில் தாம்பத்திய உறவு நடக்கும், ஆண் பெண் பிரிவினை ஆக மாட்டாங்க, குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் மகிழ்ச்சி பிறக்கும், ஆதிகால வாழ்க்கையை நினச்சி பார்த்து வாழ்வாங்க. முன்னோர்கள் எல்லாம் அதில் குடியிருந்து அதில் தான் வாழ்ந்தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு இது கிடைக்கும்.
ரெண்டுமே வச்சிருக்கேன் ஐயா நானு. அதுலதான் யூஸ் பண்ணுவேன்.
ஆ ஆ
அம்மியில தான் தனம் இருக்கும்.
ஐயா ஒரு ஒரு வீட்டுக்கு தனித்தனியா வச்சிருப்பாங்க.
சொல்லுங்க.
அவங்க எப்பவுமே சண்டை போட்டே தான் இருப்பாங்க. கவனிச்சு பார்த்தா தெரியும்.
என்னங்கம்மா?
அம்மியும் அதோட குழவியும் தனித்தனியா வச்சிருக்க வீட்டுல அவங்க எப்பவுமே சண்டையிட்டு தான் இருப்பாங்க ஐயா.
ஆமாம், நான் என்ன நானே alliyam natchathiram alliyam natchathiram வீடியோ மட்டும் valluvar vakku யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அந்த ஒரே வீடியோவை.
அது கவனிச்சு.
அதில் தலையெழுத்துமே சொல்லியிருப்பேன் alliyam natchathiram பற்றி. அதில் என்றைக்குமே அம்மிக்கல் மேலே கொண்டு போய் குழவி வச்சிங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருப்பாங்க. அம்மிக்கல்லிருந்து குழவி பிரித்து தனியாக வச்சுட்டு என்னைக்காவது ஒரு சமயத்துக்கு அதை கொண்டு வந்து கழுவி சேர்த்துனீங்கன்னா அந்த குடும்பத்தில் ஏதோ மனக்கருத்து வேறுபாடில் உடம்பு சேராது. அதனால் எப்பவுமே ஆட்டாங்கல்லில் அந்த குழவி இருக்கணும், அம்மிக்கல்லுலேயே அந்த குழவி இருக்கணும், உரல் இருந்தால் உலக்கை இருக்கணும். இதெல்லாம் ஜாயிண்டாக இருந்தால் தான் அந்த குடும்பத்தில் ஜாயிண்டாக இருப்பாங்க. எப்படி இன்னைக்கு இன்னைக்கு வந்து வேற மாதிரி ஆகி போச்சுங்க காலம். அதனால இப்போ என்ன ஆகி போச்சுன்னா நவீனங்கள் வளர வளர முன்னோர்கள் வாழ்ந்த பொருள்கள் எதுவுமே இல்லை. இப்போ வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா பூராமே T V, fridge, machine, washing machine எல்லாமே இயந்திரங்களாக போயிடுச்சுங்க. பழைய காலத்து பொருள்களே இல்லையே, ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லைங்களா? ஆதிகால வாழ்க்கை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டு வருது. அதனாலதான் நீங்கள் என்ன பண்றீங்கன்னா இனிமேல் நவதானியம் வந்து இப்போ வந்த தானியத்தை விட்டுட்டு ராகி, கம்பு, சோளம், கேழ்வரகு, சாமை அப்படிங்கிற சிறுதானியங்களை ஒரு ஒம்பது கலசம் வாங்கி மண்பானையில் ஒன்பதையும் போட்டு உங்கள் வீட்டில் அந்த செல்ஃபு மேலே அடுக்கி வச்சிருங்க. அந்த சிறுதானியம் வந்து ஆதி காலத்தில் நவதானியமாக இருந்துச்சு. நவ கிரகங்கள் நம்மளோடவே வாழுமா. இதை ஒரு சின்ன மண் கலயத்தில் ஒம்பது கலயத்தில் ஒரு கால் கிலோ கால் கிலோ வாங்கி ஒன்பது கலசத்தில் இதை போட்டு வச்சிருங்க. நவதானியம் இருந்தால் நவகிரகம் உங்கள் வீட்டில் வாசம் செய்யும். எப்படி நீங்கள் நாட்டு மருந்து கடை என்னங்கம்மா, நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா இந்த ஒம்பது சிறுதானியம் கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி ஒரு தட்டு ஒன்று வாங்கி அந்த தட்டில் இந்த ஒம்பது கலசத்தையும் அதுக்குள்ளே வச்சு நீங்கள் எப்பவுமே பூஜை ரூமில் வச்சிருங்க. ஆதி காலத்தில் சிறுதானியத்துக்கு அதிகமான பவர் உண்டு. ஏன்னா சத்துமானமான பொருள். இப்போதான் அதிலிருந்து பிரிஞ்சு வந்துதான் கொள்ளு, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி மொச்சை, அவரை இதெல்லாம் தான் துவரை இதெல்லாம் தான் செலக்ட் பண்ணிட்டாங்க. அந்த காலத்தில் சிறுதானிய உணவு தான் நவகிரக உணவாக இருந்தது. அதை சாப்பிட்டவங்களும் நல்லா இருந்தாங்க. கரெக்டாக இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
ம் இப்போ அந்த முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் நீங்க இந்த ரகசியத்தை நீங்க கொண்டு வரணும். யாராவது ஒரு வீட்டில் ஆ.
ஐயா. ஐயா.